ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பூஜை சாமான் நம்ம வந்து பளிச்சுன்னு எப்படி வெள்ளை வெளியர்னு தேய்க்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படி வெள்ளையாக மாற்ற போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஈஸியாக வந்து தேய்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். வாங்க லைவுக்கு வாங்க. நமக்கு இதுக்கு தேவை வந்து ஒன்றுமே லெமன் ஒன்று. பாருங்க, லெமன் சபீனா தான் இன்னைக்கு. நம்ம வேறு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எல்லாருக்கும் குட் ஈவினிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா வெள்ளை வெளியர்னு பூஜை சாமான் எப்படி தேய்க்கிறதுன்றதை பார்க்கலாம். எல்லாருக்கும் குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு லைவுக்கு வாங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க. நம்ம பூஜை பாத்திரம் இன்னைக்கு எப்படி ஒரே ஒரு லெமன் மட்டும் வச்சு எப்படி வெள்ளையா தேய்க்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். பாருங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த லெமன் வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம கொஞ்சம் வந்து லெமன் வச்சு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுறலாம். அடுத்தது பாருங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க. உங்கள் லைவுக்கு நான் எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பூஜை சாமான் எப்படி ஈஸியாக தேய்க்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு இருக்கணும். 10 நாளைக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இருக்கும் நம்ம தேய்க்கிறது, ஓகேங்களா?
நம்ம தேய்க்கிறது 10. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நமக்கு வேற நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த லெமனை வச்சு ஃபுல்லாகவே நம்ம வந்து தேய்ச்சிடலாம். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சம் ஊருக்கு போகிற வேலையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததால் கொஞ்சம் இந்த அப்படியே விட்டாச்சு. இல்லைன்னா நம்ம எப்பயோ வாஷ் பண்ணியிருப்போம். இந்த தடவை எல்லாரும் ஊருக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லீவுனால ஆஃப் இயர்லி லீவு பசங்களுக்கெல்லாம். இங்கே எங்கள் அம்மா வீடு இங்கே பக்கத்துலேயே தான், அதனால் நாங்கள் எங்கேயும் போகல. 2 தெரு தள்ளி தான் அம்மா வீடு. கல்யாணத்துக்கு அதனால் நாங்கள் எங்கேயும் போகல ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே தான் அம்மா வீடு. இந்த பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்குது. நம்ம லெமன் மட்டும்தான் வந்து போட்டு தேய்க்கிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 10 நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்க. 10 நிமிஷத்தில் நல்லா வெள்ளை வெளிர்னு ஆகிடும் பாருங்க. தேய்ச்சி உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. எந்த நம்ம வந்து கடையில் விற்கிற க்ரீமு எதுவும் போடலை. நிறைய விற்கிது கடையிலலாம், அதெல்லாம் நம்ம எதுவுமே போடலை. இது பாருங்க, இந்த தட்டு பாருங்க எப்படி கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாம் அதை வந்து பளிச்சுன்னு எப்படி ஆக்க போகிறோம்னு பாருங்க. ஓகே, தூபகாசத்தை எடுத்துகிட்டு வரல, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பஞ்ச பாத்திரத்தை விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதான் போனேன். பாருங்க, நாம் வேற எந்த வித க்ரீமும் போடலை பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பாருங்கள், இதை பாருங்கள், இந்த லெமன் தான் எடுத்துருக்கோம்.
நம்ம இந்த கையை வச்சே நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோன்னா பூஜை சாமான்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த பாருங்க, தேய்க்கும் போதே உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க, வெறும் கையே சபீனா மட்டும் தொட்டுக்கிட்டு இந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. நம்ம மேஜிக்லாம் பண்ணல, நம்ம வெறும் இந்த லெமன் மட்டுமே தொட்டு தேய்ச்சிருக்கோம். இந்த பாருங்க, நம்ம கையிலே பாருங்க எவ்வளோ வருது பாருங்க. நம்ம இது மட்டும் பண்ணாலே போதும். லெமன் கொடுத்து நல்லா ஒரு அழுத்தி தேய்ச்சோன்னா வெறும் கையை கூட, வெறும் கை தான் நான் தேய்க்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, சபீனா எடுத்துட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜை சாமான் எப்படி பளிச்சுன்னு தேய்க்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாரும் லீவுக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் போயிட்டீங்களா? போயிட்டு வந்துட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா எல்லாரும்? அடுத்த வியாழக்கிழமை நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வாரம் எதுவும் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் பொங்கல். நான் கரெக்டாக டிசம்பர் நைட்டு வந்து லைவ்ல போடுறேன் பாருங்கள். பீச்சுக்கு போயிட்டு அங்கே செலப்ரேஷன் பண்ணுவாங்க. டிசம்பர் 31 முடிஞ்சு 1ஆம் தேதி பிறக்கதை நாங்கள் உங்களுக்கு லைவாக போடுறோம் பீச்சுக்கு போயிட்டு. நமக்கு இந்த பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு 10 பத்தே 10 நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
ம்ஹும்.
நிறைய கூட தேவைப்படாது. மார்க்கெட்டில் என்னென்னமோ க்ரீம் வருதுன்றான், அதை போட்டு தேய்ச்சா போதுன்றான்.
ம்.
அதெல்லாம் நமக்கு தேவையே படாது. ஒரே ஒரு 5 ரூபா லெமன் வாங்கி தேய்ச்சா மட்டும் போகுது.
ம். ம்ஹும்.
நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள். நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டோம், மார்க்கெட் போயிட்டு வந்த வீடியோ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா?
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்கிற எண்ணெய் வைக்கிற வீடியோ போட்டோம். அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? இது நம்ம இது பிகினர்ஸாக இருப்பாங்களா, கல்யாணம் ஆகி அவங்களுக்கு தெரியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்காக நம்ம சொல்லித்தரோம். இதை பாருங்கள், நம்ம தேய்க்கும் போதே டிஃப்ரென்ஸ் தெரியும், நம்ம லெமன் போட்டு தேய்ச்சதுக்காக. ஓகேவா?
மச்சான், நான் போயிட்டு வரேம்மா.
எங்கப்பா?
பிளிங்கிட் தான். பாய்.
அப்பா பிளிங்கிட் போறியா?
பிளிங்கிட் தான் போயிட்டு வரேன். பாய். ஆ, ஆமாம், பாய்.
ஆ சரி, போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ?
பாய்.
ஆ பாய் பாய், பார்த்து பத்திரமா போயிட்டோம்.
ஹலோ, ஹாய், யாரோ வந்திருக்காங்க. மலர்கொடி, ஹாய்ப்பா மலர்கொடி, எப்படி இருக்கீங்க? மலர்கொடி எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? மலர்கொடி எப்படி இருக்கீங்க? ஹாய் மலர்கொடி, எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா? நம்ம தேய்ச்சது வரைக்கும் கழுவி காட்டுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெள்ளையாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு இருக்க போகுது. தயவு செஞ்சு இந்த இது பூஜை சாமான் தேய்க்கும் போது நல்ல தண்ணியில் அலம்பணும், ஓகேங்களா? அதுதான் நமக்கு தேவை. நல்ல தண்ணியில் அலம்புனா ஒரு 10 நாளைக்கு கூட அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல தண்ணியில் அலம்புங்க. குழா தண்ணி இல்லை ஆர்ஓ தண்ணி கொஞ்சமாக எடுத்து கூட தேய்ச்சி வைக்கலாம், ஓகேங்களா? அலம்பிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சது வரைக்கும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, விளக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம எந்த வித மேஜிக்கும் பண்ணல, எதுவும் பண்ணல. இதோ பாருங்க, இங்கே பாருங்க, லெமனு சபீனா மட்டும்தான் போட்டு தேய்ச்சிருக்கோம். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க பூஜை சாமான். நம்ம வந்து எப்பவுமே ரொம்ப சிக்கனமாக எப்படி நம்ம வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம். என்னோடது இங்கே குழா வாட்டர் இருக்கு, குழா தண்ணி, அந்த குழா தண்ணி ஊற்றி தான் கழுவுறேன். இந்த பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க பஞ்ச பாத்திரம் பாருங்க எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நாம இதை எந்த வித மேஜிக்கும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, வெறும் லெமன் அண்ட் சபீனா எப்படி இருக்கு பாருங்க. இந்த நம்ம இந்த நல்ல வாட்டர்ல கழுவுனா ஒரு 10 நாளைக்கு அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பரா.
10 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷத்தில் நம்ம எல்லா பூஜை சாமானையும் தேய்ச்சிட்டோம். ஓகேங்களா? 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் நமக்கு போதும் நம்ம லெமன் எடுத்துட்டு தேய்க்கிறதுக்கு. ஏதாவது டவுட் இருந்தால் கூட கேட்கலாம். நம்ம சாமிக்கு வைக்கிற சொம்பு இது. இதை பாருங்க, சாமிக்கு வைக்கிற சொம்பு. மணக்கட்டை, அதனால உப்பு தண்ணில் கழுவுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பஞ்சபாத்திர கரண்டி. இந்த பாருங்க, காமாட்சி அம்மன் விளக்கு. இது பாருங்க எவ்வளோ இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் தேய்ச்சிட்ட பிறகு காட்டுறேன் பாருங்க. நம்ம கையை மட்டும் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோன்னா சூப்பராக வெளுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மட்டும் செஞ்சால் மட்டும் போதும், வேறு ஒன்றுமே வேணாம். ஒரே ஒரு 5 ரூபா லெமனில் நம்ம சூப்பராக பளிச்சுன்னு தேய்ச்சாச்சு எல்லாத்தையும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் புரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாதியிலேருந்து பார்த்தீங்கன்னா புரியாது. நான் சொல்லி கொடுத்த அந்த எண்ணெய் மெத்தடு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த கடைசியாக இந்த தட்டை தான் தேய்க்க போகிறோம் பாருங்கள்.
நமக்கு மொத்தமே இந்த 10 நிமிஷம் தான் ஆச்சு. இன்னும் பெரிய பெரிய விளக்கெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொங்கலுக்கு எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். பெரிய விளக்கெல்லாம் நம்ம பொங்கலுக்கு எடுத்து செஞ்சுக்கலான்னு விட்டுட்டோம். பொங்கல் அன்னைக்கு நமக்கு மொத்தமே 10 நிமிஷம் தான் ஆச்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குங்களா? இதை பாருங்க, அவ்வளோதான். பாருங்க, கடைசியாக நம்ம காமாட்சி அம்மன் விளக்கையும் தேய்ச்சி எடுத்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதா பார்த்தீங்களா? கடைசியாக நம்ம காமாட்சி அம்மன் விளக்கையும் தேய்ச்சாச்சு. சூப்பராக இப்போ பளிச்சுன்னு. இப்போ பாருங்க மொத்த பூஜை சாமானும் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு 10 நிமிஷம்தான். வேறு நம்ம எந்த வித மார்க்கெட்டில் விற்கிற லிக்விடும் தேய்க்கலை, க்ரீமும் தேய்க்கலை, ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு சபீனாவும் ஒரே ஒரு லெமனும் தான் உங்கள் எதிர்க்க தான் லைவாக போட்டு நான் தேய்ச்சி காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி பண்ணி ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, போய் வச்சுட்டு வந்துட்டு ஃபோன் எடுத்துக்கிறேன்.
Okay friends, thank you for வாட்சிங். வேற ஒரு நல்ல வீடியோவில் நம்ம போய் பார்க்கலாம். Bye bye.